38 நாள் கழிச்சு விஜய் அவர்கள் பேசக்கூடிய இது. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வாயை திறக்கல அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு
வன்ம அரசியல் வலைகள், அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்மளை பற்றி பின்னப்பட்டன, பரப்பப்பட்டன.
இல்லை, இந்த பொதுக்குழு கூட்டம் கூடுவதற்கு முன்பாகவே ஒரு செய்தி பத்திரிகையாளர்களுக்கு கசிய விடப்பட்டது. அதில் என்ன செய்தின்னா, விஜய் மீது கடுமையான விமர்சனம் இருக்கு. இவர் கரூருக்கு போகாமல் கரூரே பனையூருக்கு வந்துருச்சு. இந்த விமர்சனத்தை இன்னைக்கு வரைக்கும் அவரால் பதில் சொல்லவே முடியல. கட்சிக்காரன் புஸ்ஸி ஆனந்தை திட்டுறான், ஆதவ அர்ஜுனாவை திட்டுறான், ஏன்டா இவன் விட மாட்டேங்கிறீங்க, ஏன் சதி பண்ணுறீங்கன்னு அந்த அம்மாவையே கருணாநிதி பலமுறை சொல்லுவார், பால்காணி பாப்பா. அந்த அம்மாவை எங்கே வச்சு பார்க்க முடியும்? ஜன்னலோரத்தில் வந்து கையை காமிக்கும் கட்சிக்காரன். திமுகவிடம் தற்காலிகமாக தப்பித்த விஜய் பாஜகவிடம் மீளவே முடியாமல் மாட்டிக்கிட்டார். கீர்த்தி சுரேஷை தன்னுடைய விருப்பத்துக்கு மாறாக மாமன்னல்ல உதயநிதியை நடிக்க வைக்கிறார். அப்பொழுதுதான் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அந்த ரூட். எல்லா நடிகருடைய கால் சீட்டு அங்கே தான் இருக்குது. தமன்னா, கிமன்னா, அனுஷ்கா, நயன்தாரா, ஹன்சிகா, திரிஷா, கிரிஷா, எல்லா நடிகருடைய கால் சீட்டு யாருமே வாங்க முடியாது. யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ரஜினிகாந்துக்கே 5 ஆக்டர் கொடுக்குறான். ரஜினிகாந்த் படத்தில் அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், மம்முட்டி, மோகன்லால், கும்மிட்டி எல்லாம் வந்தால் தான் ரஜினி படத்தை பார்க்குறான். விஜய் சோழ அடிக்கிறான். 250 கோடி, 300 கோடி, 300 கோடி, 400 கோடி அடிக்கிறான். நம்ம தான் சூப்பர் ஸ்டார் விஜய். ரஜினிகாந்த் சொன்ன நான் தான் சூப்பர் ஸ்டார், நீ காக்கானா கழுகு பஞ்சாயத்தில் வந்ததா? அப்போ உண்மையான சூப்பர் ஸ்டார் விஜய் தான். ஆனால் விஜய் எது அரசியலுக்கு தள்ளிட்டு வந்ததுன்னா கீர்த்தி சுரேஷ் விஷயந்தான்.
கீர்த்தி சுரேஷ்காக பார்க்கற
வேற அதுதான் அந்த அரசியல். ஜெயலலிதாவுக்காக தான் அதிமுகவே பிறந்தது தெரியுமா? ஜெயலலிதாவுக்காகத்தான் அதிமுக. திராவிட அசிங்கங்கள் கூட அப்படித்தான் இருக்கு. என்னையா பால் சூடாக இருக்குன்னு சொன்ன, சுவையாக இருக்கியா? ஓ, சுவையாவா இருக்கு பால். அன்னைக்கு நைட்டு ஜெயலலிதாவுக்கு அடி, சவுக்குலேயே அடி எம்ஜிஆர்.
நடிகைகளே டார்கெட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு.
அதுதானே அது அரசியல.
இன்னமும் நீங்க விஜயை வந்துட்டு அந்த மாதிரி விஷயம் ஒரு மாதிரி இது பண்ணிக்கிறது.
இல்லை இல்லை, அதுதான் அரசியல. டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடைமோட ஆளே இல்லை, பேட் இருக்கு, பால் இருக்கு, விளையாடலாம், எதாவது விளையாடலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு Tamizha Pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் வந்துட்டு சுட சுட விஜய் அவர்களுடைய பொதுக்குழு அந்த கூட்டம் வந்து நடந்திருக்குது. அதில் விஜய் பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 18 நிமிஷம் வரைக்கும் பேசியிருக்கிறாரு. 38 நாள் கழித்து விஜய் அவர்கள் பேசக்கூடிய இது, ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வாயை திறக்கல அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு பதிலடி கொடுக்குற விதத்தில் பேசியிருக்கிறாரு. முக்கியமாக தமிழக நம்மளுடைய முதல்வர் அவரை வந்து சாடி நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சட்டசபையிலேயே இந்த மாதிரி விஜயோடைய கூட்டத்தினால வந்த நெரிசலில் உயிரிழந்தவங்களுக்காக பேசின அந்த உரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் விஜய் ரொம்ப தாக்கி பேசியிருக்கிறாரு. அரசியல் பண்ணாதீங்கன்னு மற்றவங்கள சொல்லிட்டு அவர் தான் இதை முழுக்க முழுக்க அரசியல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? விஜய் பேசினதை பார்த்தீங்களா? இது என்ன சொல்ல வரீங்க? இது வந்து இவ்வளோ நாள் கழிச்சு பதிலடி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை சிஎம்ஐ வந்து எதிர்த்து பதிலடிக்க கொடுக்கறதுக்கு இதுதான் கரெக்டான நேரம் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, இந்த பொதுக்குழு கூட்டம் கூடுவதற்கு முன்பாகவே ஒரு செய்தி பத்திரிகையாளர்களுக்கு கசிய விடப்பட்டது. அதில் என்ன செய்தினா, 15 தீர்மானம், 10 தீர்மானம் திமுகவுக்கு எதிர்ப்பாக வரும்.
ம்,
இது பொதுக்குழு கூடுவதற்கு முன்பே இந்த செய்தி வந்து சேர்ந்தது.
வெளியில் வந்துடுச்சு.
அப்போது திமுகவை எதிர்ப்பது என்பது தான் இந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய பிரதான நோக்கமே.
ஆளுங்கட்சி அவங்க தானே, அப்போ அவங்கள
ஆமாம் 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 ஆமாம். இப்போ விஜய் மீது கடுமையான விமர்சனம் இருக்குது. இவர் கரூருக்கு போகாமல் கரூரே பனையூருக்கு வந்துருச்சுன்னு. இந்த விமர்சனத்தை இன்னைக்கு வரைக்கும் அவரால் பதில் சொல்லவே முடியல.
இல்லை, அதுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. அங்கே தனித்தனியாக அவங்க வேறு வேறு ஊரில் இருக்கிறாங்க. அந்தந்த ஊருக்கு போகிறது போது, ஏன்னா இப்போ விசாரணை நடந்துட்டுருக்கு, கண்டிப்பாக அதுக்காக அவர் வந்து அங்கே போய் பெர்மிஷன் கேட்டுட்டு போகணும்னு. ஆனால் பெர்மிஷன் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியும் கிடைக்காது. அதில் வந்து இழுத்தடிப்பாங்க. ஒரு குடும்பத்தை பார்த்துட்டு இன்னொரு குடும்பத்தை பார்க்கலன்னா அது நல்லாவும் இருக்காது. அதுக்கு அதை விட முக்கியம், இவர் வராருன்னும் போது மறுபடியும் கூட்டம் சேர்ந்ததுன்னா அதுவும் ஒரு பெரிய சர்ச்சையாக மாறலாம். இல்லை அதில் எதுவும் சம்பவம் நடந்துடக்கூடாது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தான் அவங்கள இங்கே வர வச்சாங்க அப்படின்றது சொல்லி அப்புறம்.
இல்லைம்மா, இல்லை, இது அப்படியெல்லாம் பார்க்கவே முடியாது. எம்ஜிஆரை விட இவர் ஒரு பெரிய தலைவராக இல்லை. எம்ஜிஆர் என்றைக்குமே யாரையுமே பாதிக்கப்பட்ட மக்களை ராமாவரம் தோட்டத்துக்கு வர வச்சு பார்த்ததே இல்லை. தலைமைச் செயலகத்துக்கு கூட அவர் வர வச்சு பார்த்ததில்லை. நேரடியாகவே களத்துக்கு போவார். இப்போ விஜய்
ஆனால் அப்போ அவர் ஆளுங்கட்சியாக இருந்தார்ல, அவர்கிட்ட வந்துட்டு முதல்வர் அப்படின்றது இருந்ததுல்ல
இல்லை முதல்வராக இருப்பதற்கு அவருக்கு 72 கட்சி ஆரம்பித்து 77 5 வருஷம் தேவைப்பட்டது. 5 வருஷம் அவர் முதலமைச்சரே கிடையாது. 5 ஆண்டு காலம் அவர் வீட்டுக்குள்ளேயெல்லாம் முடங்கிலாம் இல்லை.
அந்த சமயத்தில்
அவர் எல்லா பக்கம் போனார்.
மக்களை பேச
முதல்ல பாண்டிச்சேரியில் தான் ஆட்சியை பிடிச்சாங்க.
ம்
அதிமுக முதல் ஆட்சிக்கு வந்த இடம் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் எங்கே நடந்ததுன்னா திண்டுக்கல் நடந்து வெற்றி பெற்றார். மாயத்தேவர் ஜெயிச்சார். இப்படியெல்லாம் ஒரு 5 ஆண்டு காலம் கடுமையான எதிர்ப்பு அரசியல் தான் பண்ணார். உண்மையாகவே இது ஒன்றும் தலிபான்கள் ஆட்சி நடத்துகிற நாடு இல்லை, இல்லை ராஜபக்சே ஆட்சி நடத்துகிற நாடு இல்லை. 41 பேரை இப்போ சந்திப்பதற்கு இவர் உயர்நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டுனா உயர்நீதிமன்றம் டிஜிபிக்கு உத்தரவிட்டிருக்கும். இவரை இப்போ பத்திரமா கூட்டிகிட்டு போய் 41 பேரையும் சந்தித்து விட்டு பத்திரமா கொண்டு வந்து பனையூர்லேயே விட்டுருங்கன்னு டிஜிபிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கோம். இவர் உயர்நீதிமன்றத்தை நாடவே இல்லை. இவரே கற்பனை பண்ணிக்கிறது. ஏன்னா இவர் ஒரு ப்ரொஃபஷனல் அரசியல்வாதி அல்ல, ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதி அல்ல. நீங்கள் கட்சிக்காரனே சமூக வலைதளத்தில் சொன்னான், ஏன்டா எங்கள் ஆளை யாரா மடக்கிறீங்க, எங்கள் ஆளை போக விடாமல் யார் தடுக்கிறீங்க, அது யார் அது துரோகி வந்தது. அப்போ யார் அதை விரும்புகிறா? கட்சிக்காரன் விரும்புகிறான். கரூர் வர்றதை இது இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு தீராத பழிமா. கரூரை பண்ணையாருக்கு அழைத்த பண்ணையாருன்னு சொல்கிறாங்க. கட்சிக்காரன் புஸ்ஸி ஆனந்தை திட்டுறான், ஆதவர்ஜுனாவை திட்டுறான், ஏன்டா விட மாட்டேங்கிறீங்க, ஏன் சதி பண்ணுறீங்கன்னு பல சமூக வலைதளத்தில் ட்விட்டரில் பார்க்க முடிஞ்சுது. அப்போது பெரும்பான்மையான கட்சிக்காரர் எங்கே வரணும்னு நினச்சான்? கரூருக்கு.
கரூருக்கு அவரு
அப்போ போவதற்கு உண்டான சூழலை உருவாக்கலை. பெரிய இவரே இவர் பெரிய பில்டப்லாம் பண்ணிக்கவே கூடாது. எடப்பாடி 7 இடம் போயிட்டு வந்துட்டார் கரூருக்கு, முதலமைச்சர் 4 இடம் போயிட்டு வந்துட்டார், உதயநிதி 3 இடம் போயிட்டு வந்துட்டார். அதெல்லாம் விட இவர் பெரிய பிரம்மாண்ட தலைவர். இதெல்லாம் வந்து ஒரு பில்டப் கட்டமைப்பதை தவிர, ஜெயலலிதா உண்மையாகவே பெரிய பில்டப் பண்ணுறாள் அந்த அம்மா. சினிமாத்தனம் அப்படியே இருக்கும் அந்த அம்மாட்ட. அந்த அம்மாவே இப்படியெல்லாம் தன்னை போய் எங்கேயும் பதுக்கி கொள்ளவே இல்லை. அந்த அம்மாவையே கருணாநிதி பலமுறை சொல்லுவார், பால்காணி பாப்பா. அந்த அம்மாவை எங்கே வச்சு பார்க்க முடியும்? ஜன்னலோரத்தில் வந்து கையை காமிக்கும் கட்சிக்காரனுக்கு, எங்கள் போயஸ் கார்டனில். இப்படி தான் பல நாள் தொண்டர்கள் தரிசனமாக இருந்தது. அதன் பிறகு அந்த அம்மா 96ல் தோற்கடிக்கப்பட்டு அந்த அம்மாவுடைய உருவமே மாறி போச்சு. பட்டாடை கிட்டாடை கோட்டு சூட்டு அட்டியானம் புட்டியானம் தூக்கி வீசிட்டு நூல் சேலைக்கு வந்துருச்சு. இதெல்லாம் இந்த தமிழ்நாடு கொடுத்த பாடம் தான். அதை விட பெரிய ஆளெல்லாம் விஜய் கிடையாது. இந்த மக்கள் நம்ம தலையிலையும் தூக்கி வச்சிருப்பான், தூக்கி தெருவுலையும் தூக்கி வீசிடுவான். இப்போ இந்த பாடத்தை 25 வருஷமாக அவர் இப்போ 49 50 வயசு, 25 வருஷமான நடிகர். இந்த நடிகருக்கு 25 வருஷம் அரசியல் தெரியல.
இல்ல, அரசியல் தெரிஞ்சதுனால கூட அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம்.
இல்லை, தெரிஞ்சாலும் தவிர்த்துடக்கூடாது, தெரியலனாலும் தவிர்த்துடக்கூடாது.
ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் ஏன்னா போனா இவங்க மத்தவங்க முக்கியமா ஆளுங்கட்சி ஏதாவது ஒரு அவங்களுக்கு வந்து இது பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒன்று அப்படி நீங்கள் இந்த நாட்டில் ஜனநாயக ஆட்சி நடக்குதா நடக்கலையா?
நடக்குதா?
அப்போ திமுக ஆட்சின்னா சொல்ல முடியும்? அப்படிலாம் இல்லை. எடப்பாடி அரசியல் பண்ணிட்டு தானே இருக்கார். எடப்பாடி அரசியல் பண்ணிட்டு தானே இருக்கார்.
என்னதான் இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் இல்லை சார்.
இல்லையா? அப்போ அதை விட இல்லைம்மா, இந்த எந்த நடவடிக்கைகளையும் நீதிமன்றம் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்குது. நீதிமன்றம் பார்க்குது, மக்கள் மன்றம் பார்க்குது. இதனால் இது ஒன்றும் தலிபான் ஆட்சி அல்ல. இங்கே நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அசராக்காருக்கு தலைமையில் ஒரு விசாரணை போட்டீங்க, ஒரு தனி நீதிபதி போட்டு விசாரிக்க சொன்னீங்க. அதை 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 அப்படியே சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டானா இல்லையா?
அதையும் நீங்க அவசர அவசரமா வந்து நியமிக்கப்பட்ட அந்த குழுவை வந்து உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. எதுக்காக? மக்களுக்காக ஒரு நாடகம் ஆடுறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் பண்ணீங்க. அது மக்களுக்கே தெரிய வருது பாருங்க. கண்டிப்பா இது போல நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நாடகமும் மக்களுக்கு தெரிய வரும்போது அது உங்களுக்கான பதிலடி அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, இதில் இவர் தற்காலிகமாக தப்பிச்சிருக்காரு, நிரந்தரமாக மாட்டிக்கிட்டார். அரசியல் என்பது ஒரு நேர்கோடல்ல, ஒரு நேர்கோடல்ல. யூடியூப் புரூட்டஸ் நிஜமா என்ன குத்துற? யார் கேட்குறா? ஜூலியஸ் சீசர் கேட்குறான், என்னோடு நேற்று வரைக்கும் இருந்தியேயா, இப்போ நீ கத்தியில் வேகமாக குத்துறியே. யூடியூப் புரூட்டஸ் உலகத்தில் புகழ்பெற்ற வார்த்தை இது. இதுதான் அரசியல். யூடியூப் புரூட்டஸ், யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் புரூட்டஸாக மாறுவாங்க. அதுதான் அரசியல். இப்போ திமுகவிடம் தற்காலிகமாக தப்பித்த விஜய் பாஜகவிடம் மீளவே முடியாமல் மாட்டிக்கிட்டார். இப்போ அஜய் தஸ்தோகி அவர் தான் இப்போ ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி. இவர் தான் இந்த வழக்கை மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கார். இவர் யார்? இவருடைய பயோடேட்டா என்ன? ராஜஸ்தானில் பழைய அட்வொகேட் ஜெனரல், BJP கவர்மெண்ட்டில் வசுந்தராஜா சிந்தியா முதலமைச்சராக இருந்த பொழுது 5 ஆண்டு காலம் அவர் தான் அரசு தலைமை வழக்கறிஞர். இது ஆளுங்கட்சி ஆள் தான் போடுவாங்க எப்பவுமே. அப்போது இவர் அக்மாருக்கு என்ன ஆள்?
BJP
BJP. இவர் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆகிறார். ஆன பிறகு பில்கிஸ் பானுன்னு ஒரு முஸ்லீம் பெண் வயிற்றில் இருக்கிற கருவை எடுத்து கொண்டானுங்க. ஒரு 17 பேரை நன்னடத்தையா, இதுதான் நன்னடத்தையா? இந்த நன்னடத்தை மூலம் அவர் ரிலீஸ் பண்ணவர் தான் இந்த அஜய் தஸ்தோகி.
அஜய்
இவரை உச்ச நீதிமன்றம் மறுபடியும் 17 தூக்கி உள்ளே போட்டுருச்சு. இப்போ இவர் தான் எதை இப்போ விஜயுடைய இந்த 41 பேர் அந்த துர் சம்பவத்தை மானிட்டர் பண்ணுறார்.
இருக்கு.
யாருக்கு ஆதரவாக பண்ணுவார்? ரெண்டாவது சோனல் மிஸ்ரா, இன்னொரு ஐஜி, 2 பேருமே பாஜகவினுடைய ஆசி பெற்றவர்கள். ஒன்று, ரெண்டு. மூணாவது சிபிஐ என்ன பண்ணியிருக்குன்னா A1 அந்த கூட்டத்துக்கு அனுமதி வாங்கி லெட்டர் பேடில் கொடுத்து கையெழுத்து போட்டு இந்த கூட்டம் நடத்துவதற்கான அஸ்திவாரமே அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் A1. A2 அதை போய் சர்வே பண்ணி பார்த்துக்கிட்டு மறுபடியும் போய் எஸ்பிகிட்ட போய் ரெக்கார்டாக பேசி எஸ்பி கேமராவில பதிவான புஸ்ஸி.
புஸ்ஸி ஆனந்த்.
மூணாவது நிர்மல்குமார். இதற்கான கூட்டத்தை சேர்த்துவதற்கு ஐடி விங்கனுடைய பொறுப்பாளர். அதை நோக்கி அத்தனை பதிவுகளையும் டெவலப் பண்ணி வச்சுருக்காரு. அப்போது A3 3 பேர் இருக்காங்க. அதோடு அந்த வழக்கு அந்த எஃப்ஐஆர் முடியல. அண்டு அதர்ஸ் சில நபர்கள், அந்த நபராக விஜய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் எப்போது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது? நான் வரலாற்றை அப்படியே போய் பார்க்குறேன். வரலாறு என்பதுதான் நம்முடைய ஆசான். அதாவது முடக்கப்பட்ட விஞ்ஞானம் எதுனா மறைக்கப்பட்ட வரலாறு தான் முடக்கப்பட்ட விஞ்ஞானம். நீங்கள் கருணாநிதியை விட ஒரு பெரிய ராஜதந்திரி யாருமே இல்லை. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது 2G வழக்கு எங்க அறிவாலயத்தினுடைய மேல் மாடியில் விசாரணை நடக்குது சிபிஐயா. கீழே காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேசுது, கூட்டணி ஒத்துவல்ல, வழக்கு இருக்கிறான். மறுபடியும் சீட்டு உயருது. 10வது டெல்லியிலேருந்து போன மறுபடி விசாரணை, தயாளமாக கைது செய்யப்படுவார். கருணாநிதியுடைய மனைவி சிறைச்சாலையில் அடைக்கப்படுவார். கருணாநிதி மக ஜெயிலில் போட்டதை கருணாநிதி பதறிட்டார். இளமையான கனிமொழி அந்த அம்மா பாவம், வயதான ஒரு 75-80 வயசு அந்த அம்மா சிறையில் இருந்த எந்த நிலைமை, எதை சொன்னாலும் கைது போட்டு வந்தார் கருணாநிதி. அப்படிதான் கூட்டணி அமைஞ்சது. இதுதான் டெல்லியினுடைய சூத்திரம். இப்போ பாஜகவிடம் விஜய் தப்பவே முடியாது. இவருடைய அரசியலை விட பல மடங்கு அரசியல் தெரிந்தவர்கள் டெல்லி வாழாக்கள். டெல்லி வாழாக்கள் விஜய் இப்போ ஏதோ பேசிக்கலாம். இப்போ அவருக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒரு 26 பேர் என்ற குழுவை போட்டிருக்காங்க.
குழுவை போட்டு இதுக்கு அந்த
இந்த குழு ஆலோசனை சொல்லும்.
எங்கே எப்படி வந்து கூட்ட நெரிசல் பிரச்சனை இல்லாமல் என்ன எப்படியெல்லாம் நீங்கள் நடத்தணும் அப்படின்றதுக்காக குழு அமைச்சிருக்கிறதா சொன்னாங்க.
இந்த குழு போல எங்கேருந்து குழு தெரியுமா? அதிமுகவுடைய ஆதரவாளர்கள். எல்லாம் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது எங்கே யாருக்கு ஆதரவாளர்கள்?
அதிமுகவுக்கு
அதிமுக. இங்கே என்ன நடக்குதுன்னு அதிமுகவுக்கு எனக்கு எங்கே போயிடும்? அத்தனை தகவலும் அதிமுகவுக்கு போய் அது பாஜகவுக்கு போயிடும். பாஜகவுக்கு யார் முந்தி கொடுப்பது என்பதுதான் வேக. ஆக இவர் நண்டு வலையில் சிக்கி கொண்டார், மீண்டு வரவே முடியாது. அரசியல் என்பது நீங்கள் கொடூரமான கன்னி வலை தப்பி வருவதுதான். பல பேர் கன்னி வலையில் தப்ப முடியாமல் அவர்களுடைய வாழ்நாளே முடிஞ்சு போச்சு. விஜய் இப்போ 37 நாள் கழித்து வெளியே வந்திருக்கார். பொதுக்குழு, இந்த பொதுக்குழு சட்டபூர்வமான பொதுக்குழுவே அல்ல. பொதுக்குழு என்பது எப்படி நடக்கணும்னா கிளை கழகத்துக்கு தேர்தல் நடக்கணும். கிளை கழகத்தில் 100 பேர் இருக்கான்னா 100 பேர் ஒரு கிளைக்கழக தலைவர், செயலாளர், துணை செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர், இப்படி ஒரு பெரிய பாடியை உருவாக்கணும். அதுதான் கிளைக்கழக செயலாளர். அவர்கள்தான் மண்டல செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். இதுதான் ஜனநாயக அமைப்பு. மண்டல செயலாளர் தான் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். இந்த நகர செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் சேர்ந்து தான் மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்.
மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலாளர்கள் சேர்ந்து தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். இப்போ இப்படி அப்படி தான் நடந்திருக்கா? இல்லை, இப்படின்னு அமைப்பே உருவாக்கப்படவில்லை. விஜய் கட்சிக்கு இது போன்ற அமைப்புகளே உருவாக்கப்படலை. தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியெல்லாம் இது உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிருச்சு. இது ஒரு கட்சி அல்ல, நாங்கள் என்ன தேர்தல் ஆணையம் இன்னும் அங்கீகரிக்கவே இல்லை. இது என்ன பொதுக்குழு? எல்லாம் இவர்கள் வைத்துக் கொள்ளுகிற சினிமா குழு தான் அது. சினிமா குழு பொதுக்குழுவாக மாறி இருக்கு. அப்போது திமுக அதிமுக 2 பேரும் ஏறக்குறைய 67 கட்சி ஆட்சிக்கு வந்தது திமுக. ஆரம்பிக்கப்பட்டது 1949.
49
அப்போ 50 75 வருஷம் ஆச்சு. அதிமுக ஆரம்பிக்கப்பட்டது 72, ஆட்சிக்கு கொண்டது 77, 50 வருஷம் ஆச்சு.
7.
இந்த 50 வருஷம் 75 வருஷம் கட்சியோடு நீங்கள் 2023 கட்சி ஆரம்பிக்கணும்னு உணர்வே அப்போ தான் விஜய்க்கு வருது. ஏன்? கீர்த்தி சுரேஷை தன்னுடைய விருப்பத்துக்கு மாறாக மாமன்னல்ல உதயநிதியை நடிக்க வைக்கிறார். இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்த கீர்த்தி சுரேஷை விருப்பத்துக்கு மாறாக, கீர்த்தி சுரேஷ் விருப்பமே இல்லாமல் மாமன்னன் படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. அப்பொழுதுதான் அவர் நினைக்கிறார், அப்பொழுதுதான் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அந்த ரூட். ஜெகதீஷ் பழனிசாமி வச்சிருக்காருல 1000 கோடி ரூபா, எல்லா நடிகருடைய கால் சீட்டு அங்கே தான் இருக்கு.
ம் ம்
தமன்னா கிமன்னா, அனுஷ்கா, நயன்தாரா, ஹன்சிகா, திரிஷா, கிரிஷா, எல்லா நடிகருடைய கால் சீட்டு யாருமே வாங்க முடியாது. யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
ரூட் ஜெகதீஷ்
ரூட்டில் இருக்குது. இந்த ரூட்டு யார்? ஜெகதீஷ் பழனிசாமி, விஜயுடைய பினாமி.
விஜயோடைய மேனேஜர்
அப்போ நம்ம கதாநாயகி கையை விட்டு போயிட்டால, கீர்த்தி சுரேஷ் கையை விட்டு போயிட்டால, பல ஆயிரம் கோடி மட்டும் இருக்கு. நம்ம படம் பூஜை போட்டால் 300 கோடி. ரஜினிகாந்துக்கே 5 ஆக்டர் கொடுக்குறான். ரஜினிகாந்த் படத்தில் அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், மம்முட்டி, மோகன்லால், கும்மிட்டி எல்லாம் வந்தால் தான் ரஜினி படத்தை பார்க்குறான் இல்லையா? ஆனால் விஜய் சோழ அடிக்கிறான். 250 கோடி, 300 கோடி, 300 கோடி, 400 கோடி அடிக்கிறான். நம்ம தான் சூப்பர் ஸ்டார் விஜய். ரஜினிகாந்த் சொன்ன நான் தான் சூப்பர் ஸ்டார், நீ காக்கானா கழுகு பஞ்சாயத்தில் வந்ததா? அப்போ உண்மையான சூப்பர் ஸ்டார் விஜய் தான். விஜயை சோழா 200 கோடி 300 கோடி வியாபாரம் ஆகுது. ஆனால் ரஜினிகாந்த் மம்முட்டியிலேருந்து கும்முட்டியிலேருந்து கர்நாடகாவில் இருக்கிற புனித் ராஜ்குமார், பழைய ராஜ்குமார், சிவராஜ்குமார், இந்த பக்கம் நாகார்ஜுனா, இந்த பக்கம் கடல் இருக்குது, அந்த பக்கம் எவனும் இல்லை.
சிவராஜ்குமார்.
இப்படி எல்லாத்தையும் கூட்டு வந்தால் 200 300 கோடி அடிக்க முடியும். அப்போ சரி, நம்ம அரசியல் அதிகாரம் வேண்டும். இந்த அரசியல் அதிகாரத்துக்கு தான் நம்ம கட்சி ஆரம்பிக்கிறார் 2023.
ஆனால் இவர் அது ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தது தான் சார், அரசியலுக்கு வருவேன் வருவேன்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை வா, எல்லாம் ரஜினி 80 வருஷம் சொல்லிட்டு இருக்கார். வயசு அவருக்கு 80. வருவேன், லேட்டாக வருவேன், லேட்டஸ்ட்டாக வருவேன். எங்கே வர்றது? தள்ளு வண்டி தான் தள்ளிட்டு வரணும். ஆனால் விஜய் எது அரசியலுக்கு தள்ளிட்டு வந்ததுன்னா கீர்த்தி சுரேஷ் விஷயந்தான்.
கீர்த்தி சுரேஷ்காக கரெக்டாக
வேறு அதுதான் அந்த அரசியல். ஜெயலலிதாவுக்காக தான் அதிமுகவே பிறந்தது தெரியுமா? ஜெயலலிதாவுக்காகத்தான் அதிமுக. திராவிட இயக்க அசிங்கங்கள் பூரா அப்படித்தான் இருக்கு. இங்கே அசிங்கம் தான் அரசியல், அரசியல் தான் அசிங்கம். ஜெயலலிதாவுக்காகத்தான் நீங்கள் சகோதரி, நான் ரொம்ப அது ரொம்ப டீப்பாக விளக்கமான சொல்ல முடியாது. ஜெயலலிதாவுக்காகத்தான் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்தார். கருணாநிதி சொல்கிறாரு, என்னையா பால் சூடாக இருக்குன்னு சொன்ன, சுவையாக இருக்கியா? ஓ, சுவையாவா இருக்குது பால். அன்னைக்கு நைட்டு ஜெயலலிதாவுக்கு அடி, சவுக்குலேயே அடி எம்ஜிஆர். ஏண்டா நம்ம வச்சுருந்தோம், இவன் எப்படிடா இருந்தாலும் எப்படிடா இப்போ பாலை குடித்தான். இதுதான் கீர்த்தி சுரேஷ் கதையும் அதுதான். அதுக்கு தான் ரூட்டு ஒரு நிறுவனம் 1000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் உருவானது. இதுதான் கட்சி ஆரம்பிப்பதற்கான மூலம். ஆழ்ந்து நீங்கள் இதை ஆராய்ச்சி செய்தால் இதுக்குள்ள இவ்வளோ குப்பை இருக்குது. இது நம்ம வேலை இல்லை. இருந்தாலும் விஜயுடைய கேரக்டர் என்ன, விஜயுடைய பின்னணி என்ன, எதுக்கு அரசியல் ஆரம்பித்தார், ஏன் ரிஸ்க் எடுக்கிறாரு, இதெல்லாம் இதுக்கு பின்னாடி உள்ள சூத்திரங்கள். சூத்திரம் இல்லாமல் பெருக்க முடியாது, வகுக்க முடியாது, கூட்ட முடியாது, கழிக்க முடியாது. கீர்த்தி சுரேஷ் மாமன்னன் படத்தில் நடித்த பிறகுதான் நமக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேண்டும். அரசியல் ஒரு ஒரு கதாநாயகியை கூட நம்மளுக்கு கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியலையே, நான் தூக்கிட்டு போய் நடிக்க வைக்கிறானுங்களே, இதுதான். அப்போது இந்த விஜய் எப்படி இந்த திராவிட இயக்கத்தை வெற்றி பெறக்கூடிய வியூக வகுப்பாளராக இருப்பார். இவர் வைத்திருக்கிற அந்த போலீஸ் அதிகாரி அத்தனை பேர், அசோகன் உட்பட எல்லா பேரும் என்னால் சொல்ல முடியும். இவர்கள் பூரா கடந்த காலத்தில் எங்கே இருந்தாங்க?
அதிமுக.
அதிமுகவினுடைய ஆதரவாளர்கள். இப்போ என்ன பண்ணுவாங்க? அதிமுக வந்துருங்கய்யா, அதிமுக பக்கம் வந்துரு, இதைத்தான் சொல்லுவாங்களே தவிர அதிமுகவை எதிர்த்து திமுகவை எதிர்த்து அதிகாரம், அவர்களுக்கு அதிகாரத்துக்கு உடனே வரணும், அதிகாரத்துக்கு வரணும், அவர்கள் எம்எல்ஏ ஆகணும், அவர்கள் எம்பி ஆகணும். மலைச்சாமி எம்பி ஆனார், கமலஹாசன் கட்சிக்கு மௌரியா போனார். இப்படி பல பல பேர் எல்லா ரிட்டையர்டு ஆள்களுக்கு போனால் அரசியல் ஆசை வந்துருச்சு. எல்லாருக்கும் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு. அதுக்கு விஜய் தான் ஒரு துருப்பு சீட்டு.
ஆனா இப்ப இந்த பொதுக்குழுன்றது பதிலடி பேசணும் கொடுக்கணுன்றதுக்காக நடக்கப்பட்ட ஒரு
டம்மி பொதுக்குழுமா அது. பொதுக்குழுனா எப்படி தெரியுமா வரணும்? அரசியலே தெரியாதவன் சொன்னால் பொதுக்குழு ஏற்றுக்குவான். அரசியலையே சாப்பிட்டு, அரசியலையே சுவாசித்து, அரசியலையே பார்த்துட்டு 24 மணி தூக்கத்தில் கூட அரசியலை யோசித்து கொண்டு இருக்கிறவனா? ஈழ அரசியல் எனக்கு அத்துப்படி, தமிழ்நாட்டு அரசியல் அத்துப்படி, உலக அரசியலை பாதிப்பே எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஈழத்தமிழம் பூரா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளையும் காமிச்சிருக்கான். அப்போ பொதுக்குழு எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா கிளைக்கழகத்துக்கு தேர்தல் நடக்கணும்.
சொன்னீங்களே, அதுல இருந்து ஆரம்பிக்கப்பட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நீங்கள் எம்ஜிஆர் என்ன தெரியுமா பண்ணார்? இந்த மாதிரி டம்மி பொதுக்குழுலாம் ஆகாதுப்பா, பொதுக்குழு உறுப்பினர்களை மாவட்ட பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கணும்னாரு எம்ஜிஆர். அவன்தான் கட்சியினுடைய பில்லர். கட்சியினுடைய நீங்கள் பொதுக்குழு கருணாநிதி என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் ராமசாமி கந்தசாமிலாம் போட்டு ஆதரவாக மாற்றிடுவார். எம்ஜிஆர் அப்படி இல்லை. பொதுக்குழு என்பது கட்சிக்கார உணர்வுள்ள கட்சிக்காரன் பூரா ஓட்டு போடணும். அப்போ அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தான் இந்த கட்சியை காப்பாற்றுவான், கட்சி விலை போக மாட்டான்னு சொல்லி எம்ஜிஆர் எப்படி உருவாக்குனார் தெரியுமா? கட்சி அதாவது மாவட்ட பிரதிநிதி பொதுக்குழு மண்டபத்துக்குள்ளே வரணும்னா அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது மினிட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அப்போ தான் வரணும். அப்போது அமைச்சர் அரங்கநாயகம் எலெக்ஷன் நிற்கிறார் எம்ஜிஆர் காலத்தில், கல்வி அமைச்சர். உள்ளாட்சித்துறை அமைச்சர் குழந்தை வேலு, அவரும் ரெண்டு பேரும் நேர் எதிராக நிற்கிறாங்க. எங்கே? பொதுக்குழு உறுப்பினர் அமைச்சர்மா. அப்போ இவர் ஜெயிச்சிடுறாரு. யார்? குழந்தை வேலு ஜெயிச்சிடறாரு, அரங்கநாயகம் தோற்று போகிறார். எம்ஜிஆர் கேட்குறாரு, என்னைய பொதுக்குழுவில் நீ ஜெயிக்க முடியல, தொண்டர்கள்ட்ட உனக்கு செல்வாக்கு இல்லை, அப்படியே போயிரு. எப்படி ஒரு பெரிய பாடி வச்சுருந்துருக்கார் பாரு எம்ஜிஆர். பொதுக்குழு என்பது கட்சி தொண்டனால் தேர்ந்தெடுக்கப்படணும்.
தொண்டர்களுடைய
தேர்ந்தெடுக்கப்பட்டால் தான் அவன் பொதுக்குழு உறுப்பினர். இப்போ அதிமுகவில் 2300 பேர் இருந்தான். 2300 பேர் எடப்பாடி வேணும்னு அந்த வானகர கல்யாண மண்டபத்தில் ஓட்டு போட்டான். ஓபிஎஸ் போனால் பார்டரை வச்சு அடிக்கிறான். சரியா இல்லை? அந்த நேரத்தில் உடச்சி சுக்குநூறு ஆக்கினானுங்க. அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது, பூட்டப்பட்டது. பூட்டி கோர்ட்டு சாவி எடுத்துகிட்டு போயிடுச்சு. கோர்ட்டு ஒன்றுமே கேட்கல. உங்கள்கிட்ட எத்தனை பொதுக்குழு உறுப்பினர் லிஸ்ட்டை கொண்டா? ஓபிஎஸ், இபிஎஸ் நீயும் கொண்டா. ஓபிஎஸ்கிட்ட 100 பேர் கூட இல்லை. நீதிமன்றம் பார்த்தது, உங்கள்கிட்ட ஒரு ஆள் கிடையாது. அப்போ அந்த ஆள் தான் கட்சி வச்சுருக்கான், அவன் கட்சி நடத்துகிறோம். இந்த சாவி நடந்ததா இல்லையா?
ஆமாம்,
அதுதான் பொதுக்குழு. ஸ்டெண்டு மாஸ்டர் ஆளுகளை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு நீங்கள் வெங்கட்ராமன் போன்ற உங்களுடைய கணக்கு பிள்ளையெல்லாம் பொதுக்குழு உறுப்பினரா? கம்பெனி கணக்கு புள்ள, ரூட்டு கணக்கு புள்ள, திரிஷாவுக்கு கணக்கு புள்ள, பிஆர்ஓ எல்லாம் பொதுக்குழுவா? கீர்த்தி சுரேஷுக்கு கணக்கு புள்ள, பிஆர்ஓ, அனுஷ்காவுக்கு கணக்கு புள்ள, இவர்களெல்லாம் எதுவா?
நீங்க நடிகைகளே டார்கெட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு சார். நடிகைகளே டார்கெட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு.
அதுதானே அது அரசியல.
இன்னமும் நீங்க விஜயை வந்துட்டு அந்த மாதிரி விஷயம் ஒரு மாதிரி இது பண்ணி பேச
இல்லை இல்லை, அதுதான் அரசியலை. நீங்கள் திராவிட இயக்கமே நீங்கள் ஜெயலலிதாவை ஒட்டித்தானே திமுகவை உடஞ்சது.
திராவிட இயக்கம். ஆனா இவரது திராவிட இயக்கம்
இவர் திராவிட இயக்கத்திலிருந்து வந்த கழிவு, திராவிட இயக்கத்திலிருந்து வந்த கழிவு தான் இவர். திராவிட இயக்கத்தில் கொஞ்சம் கொள்கை பேசுவான். நீங்கள் பார்த்தோம்ல கரூரில், கரூரில் பார்த்தோம் நம்ம. அதை 41 மரணத்தை இழிவுபடுத்தக்கூடாது. பார்த்தோமே நம்ம. உனக்கு ஏதாவது கொள்கை தெரிஞ்ச கூட்டமா? சித்தாந்தம் தெரிஞ்ச கூட்டமா? இல்லை அரசியலாக தெரிஞ்ச கூட்டமா? ஒன்றும் தெரியாத கூட்டம். விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, இல்லை ரட்சகனா, இயேசுவா, புத்தரா, காந்தியா? பனையூரில் வந்து வெளியே வராத ஒரு ஆள் நீ. உன்னை இவ்வளோ தூரம் பார்க்குறான்னா சினிமா கவர்ச்சியை தவிர வேறு ஒன்றுமே இல்லையே. சினிமா
அதே சினிமா கவர்ச்சி வச்சு தானே சார் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் வந்திருக்கிறாங்க.
இல்லாமல் அதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். சினிமா கவர்ச்சி அல்ல, இவன் மக்கள் வந்து அரசியல் மயப்படுத்த வேண்டும்.
அம்பேத்கரை படி, பெரியாரை படி, கக்கனை படி, இவங்கெல்லாம் சினிமாவில் அரசியல் கொண்டு வந்தா சினிமாவாவது பார்த்துருப்பாங்களா அந்த தலைவர்களெல்லாம்?
ஆனால் இப்போ சொல்லக்கூடிய அம்பேத்கராக இருக்கட்டும், இல்லைன்னா பெரியாராக இருக்கட்டும், இது வந்து மாநாடு நடத்தும் போது விஜய் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த காலத்து, அதை ஜென்சி சொல்லக்கூடிய இந்த ஜென்ரேஷன் வந்து அதிகமாக இந்த புத்தகங்களை வந்து கூகுள் பண்ணியிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களை கொண்டு போய் சேர்த்ததுக்கான ஒரு வழியாக விஜய் அவர்களும் இருந்திருக்கிறார்ல.
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம அதை விட 1000 மடங்கு தியாகிகள்லாம் இருக்கான். இவர் அஞ்சலை அம்மாள் கட்டுவிடலாம், அவருக்கே அஞ்சலை அம்மாள் அடுத்த நாள் காலையில் கேட்டால் அஞ்சலை அம்மாள் தெரியாது. அடுத்த நாள் காலையில் அஞ்சலை அம்மாவோட வரலாறு சொல்ல அது எங்கே கட் அவுட் எங்கே இருந்து நான் பார்த்தேங்குவார். அம்பேத்கர் புக்கை தலைமாட்டில் வச்சு தூங்கிட்டு இருக்கார். இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன், ஆள் விட்டு வாங்கியிருக்கேன்னார். எப்போ? ஒரு ப்ரெஸ் மீட்டில். அம்பேத்கர் புத்தகத்தை வாங்குவதற்கே உனக்கு 50 வயசாயிருக்கு. நீ எப்படி அரசியல் பெரியாரை பார்ப்பதற்கே 50 வயசாயிருக்கு. நீ நடித்த அந்த இத்தனை படத்தில் யாராவது ஒரு அம்பேத்கர் காமிச்சியா? ஒரு பெரியாரை காமிச்சியா? ஒரு கக்கனை காமிச்சியா? இல்லை அஞ்சலை அம்மாளைத்தான் காமிச்சியா? டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடைமோட ஆளே இல்லை, பேட் இருக்குது பால் இருக்குது, விளையாடலாம், என்ன விளையாடலாம். இதுதான் நீ இளைஞர்களுக்கு சொல்லி கொடுத்தது. நீங்கள் அரசியலில் யார் வேண்டாலும் மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சர் நாற்காலிக்கு போகலாம். இனி அது போன்ற அரசியல் மயப்படுத்தாத ஆட்களிடம் அதிகாரம் போய்விடக்கூடாது என்ற வேதனையில தான் நம்ம சொல்கிறோம்.
நன்றி சார். கருத்துக்களை.
நன்றி, வணக்கம்.